12 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும் 20 ஆண்டுகள் அவர் ஒரு தீவிரமான நோக்கத்தோடு இயங்கினார்.
From the age of 12, 20 years, he was on a mission and established, kind of re-established the spiritual process in this culture a little over 1,000 years ago.
இவர் ஒரு விதமாக இந்த கலாச்சாரத்தில் ஆன்மீக செயல்முறையை மறுபடியும் நிலைநாட்டினார். இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தார்.
And established, kind of re-established the spiritual process in this culture a little over 1,000 years ago.
இவர் ஒரு விதமாக இந்த கலாச்சாரத்தில் ஆன்மீக செயல்முறையை மறுபடியும் நிலைநாட்டினார். இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தார். அந்த கல்லு கடைக்குள்ளே நடந்து போனார்.
So he looked at this. He walked into the toddy shop, he picked up the whole pitcher of toddy and just drank it up.
அவர் பானை கல்லை எடுத்து அப்படியே குடிச்சிட்டாரு.
So his disciples watched him drinking.
அவருடைய சீடர்கள் இப்படி அவர் குடிச்சதை பார்த்தாங்க. அவர் காலத்தில் ஒரு அபாரமான சக்தியாக விளங்கினார். 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் உயிர் வாழ்றாரு.
Today happens to be
இன்னைக்கு ஆதிசங்கரருடைய ஜெயந்தி. இந்த யோகர் தோவா நாம் செய்த இந்த உச்சாடனம் அவர் எழுதினது. இவர் நம்ப முடியாத அளவு துடிப்பான உற்சாகமான மனிதர்.
effervescent, energetic man,
அந்த நாட்களில் இந்த தேசத்துடைய குறுக்கும் நெடுக்கும் நடந்தே போய் வந்தார்.
crisscrossed this nation barefoot those days. By the time he was 32, he went up and down
அவருக்கு 32 வயசாகிறதுக்குள்ள 3 தடவை அவர் வடக்கும் தெற்குமா நடந்தார், கிழக்கும் மேற்குமா நடந்தார். ஆன்மீக செயல்முறையை அவருக்கே உரிய பாணியில் நிலைநாட்டினார்.
spiritual process his own way. A bit too missionary-like for my liking, but
என்னை கேட்டால் இது ஏதோ மதத்தை பரப்புற மாதிரி அவர் செய்தார். ஆனால் அந்த காலத்துடைய கட்டாயத்தால் அப்படி இருந்துச்சோ என்னவோ,
those were the compulsions of those times. And
அப்படி தான் அவர் தன்னை வெளிப்படுத்தவும் செஞ்சார். அவர் 32 வயசுலேயே உயிர் நீத்தார்.
he left at the age of 32. From the age of 12, 20 years, he was on a mission.
12 வயசுல இருந்து 32 வயசு வரைக்கும் 20 ஆண்டுகள் அவர் ஒரு தீவிரமான நோக்கத்தோடு இயங்கினார். ஒரு அற்புதமான மனிதர், மகத்தான திறமைகள் நிறைஞ்சவர், கிட்டத்தட்ட அமானுஷ்யமான புத்திசாலித்தனம்.
Of almost superhuman in his intellect. And established, kind of re-established the spiritual process in this culture a little over 1,000 years ago,
இவர் ஒரு விதமாக இந்த கலாச்சாரத்தில் ஆன்மீக செயல்முறையை மறுபடியும் நிலைநாட்டினார். இது 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்தார்.
and still is immensely valued.
இன்னைக்கு வரைக்கும் அவர் ரொம்பவே மதிக்கப்படுறாரு.
If he was anywhere else in the world, a man like this,
அவர் உலகத்தில் வேற எங்கே இருந்திருந்தாலும் இந்த மாதிரி ஒரு மனிதரை சுற்றி ஒரு தனி மதமே உருவாகியிருக்கும்.
around him a whole religion would have grown. But because in this culture there was no such thing about growing a religion around any human being, Even when Shiva came, Rama came, Krishna came, a religion did not grow around them.
ஆனால் இந்த கலாச்சாரத்தில் எந்த ஒரு மனிதரை சுற்றியும் ஒரு மதத்தை உருவாக்குற தன்மையே இல்லாமல் இருந்ததால் Sivan வந்த போதும், ராமர் வந்த போதும், கிருஷ்ணர் வந்த போதும் அவங்கள சுற்றி ஒரு மதம் உருவாகலை. அவங்க ஏற்கனவே இருந்த கலாச்சாரத்துடைய ஒரு அங்கமானாங்க.
They became a part of the culture that was already there.
அதனால எப்பவுமே இதுதான் வழியாக இருந்திருக்குது.
So this has always been the way. So Shankara also became a part of this culture as one more luminary, but not the source for everything.
அதனால சங்கரரும் இந்த கலாச்சாரத்துடைய ஒரு அங்கமானார். இன்னொரு மகானா அவர் ஆனார். ஆனால் எல்லாத்துக்கும் மூலமானவராக அவர் இருக்கலை.
That kind of attitude never existed in this culture.
அந்த மாதிரி மனப்பான்மை இந்த கலாச்சாரத்தில் இருந்ததே இல்லை.
Fortunately, it still doesn't.
அதிர்ஷ்டவசமாக இன்னைக்கு வரைக்கும் அப்படி இல்லை.
But Shankara did some incredible things.
ஆனால் சங்கரர் சில வியக்கத்தக்க விஷயங்கள் செஞ்சார். ஒரு புத்தி கூர்மையான மனிதரா
As an intellect, if people don't understand the other dimensions of what he did,
மக்களுக்கு அவர் செய்த பணியுடைய மற்ற பரிமாணங்கள் புரியலைனாலும் ஒரு கூர்மையான புத்தியுடையவரா அவருடைய புத்தியுடைய ஆற்றலுக்கு இணையான இன்னொருத்தரை இந்த பூமியில் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
as an intellectual person, there's rarely been another human being on the planet of his intellectual capability. His scholarship, by the time he was 12 years of age, was so phenomenal that there was literally nobody in the entire length and breadth of this country who could debate with him or make a point to him.
அவருடைய அறிவாற்றலை பார்த்தா அவருக்கு 12 வயசு ஆகிறதுக்குள்ள எந்த அளவுக்கு கற்றுத் தேர்ந்தவராக ஆனார்னா, இந்த தேசம் முழுவதுமே அவர் கூட விவாதம் செய்யவோ அவர் எதிர்த்து ஜெயிக்கவோ யாருமே இல்லை. அவர் தான் எப்பவுமே தலை சிறந்தவராக இருந்தார்.
He always came out on the tops.
அவருடைய வாழ்க்கை முழுவதுமே
So his entire life, the way he went about spreading his message is calling people for debates.
அவருடைய செய்தி எப்படி பரப்பினார்னா, மக்களை விவாதங்களுக்கு அழைச்சாரு. இந்த விவாதங்கள் வாரக்கணக்காக தொடரும்.
Debates that will run for weeks on end.
அந்த 20 ஆண்டுகளில் அவர் ஒரு விவாதத்திலையும் தோற்று போகலை.
And in his 20 years, he did not lose a single debate. So today is his Jayanti, which means his birth anniversary.
இன்னைக்கு அவருடைய Jayanthi அப்படின்னா அவருடைய பிறந்தநாள்.
There are institutions in his name, for maybe not in the same vibrance with which the man lived.
அவருடைய பெயரில் கல்வி நிறுவனங்கள் இருக்குது. ஆனால் அவர் வாழ்ந்த அதே வீரியத்தோடு இந்த நிறுவனங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. அவரை பற்றி உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவர் இவ்வளோ தூரம் நடந்தாருன்னா வேகமாக நடப்பார்.
Just to tell you something about him. He was a brisk walker, obviously.
அவர் எப்போவுமே ரொம்ப முன்னாடி நடந்துட்டு இருப்பார்.
So he's always walking ahead and his disciples few feet behind or few yards behind or maybe half a kilometer behind.
அவருடைய சீடர்கள் சில அடிகள் பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க, இல்லை ஒரு அரை கிலோமீட்டர் பின்னாடி வந்துட்டு இருப்பாங்க. அவங்க எப்போவுமே அவர் வேகத்துக்கு ஈடு செய்ய ஓடி போக வேண்டியதாக இருக்கும்.
They're always trying to catch up and running behind him,
ஏன்னா அவர் நிற்கிற வரைக்கும் இவங்க நிற்க முடியாது.
because unless he stops, they cannot stop.
அவர் நடந்து போயிட்டே இருப்பார்.
This man just walks.
அவர் சாப்பிட்றதுக்காக நிற்கும்போது எல்லாரும் சாப்பிட்றதுக்காக நிற்பாங்க, இல்லைன்னா போயிட்டே இருப்பாங்க.
So when he stops to eat, everybody stops to eat, otherwise they keep going.
ஒரு நாள் அவர் இப்படி நடந்து போயிட்டு இருந்தார்.
One day he was walking and outside a village, he saw people drinking liquor and rolling around in so many conditions.
ஒரு கிராமத்துக்கு வெளியில் மக்கள் மதுபானம் குடிச்சிட்டு பல நிலைகளில் உருண்டுட்டு இருந்ததை பார்த்தாரு. இதை அவர் கவனித்து பார்த்தாரு.
Observed this.
அவர் உள்ளே நடந்து போனார்.
He just walked in.
அந்த நாட்களில் இன்னைக்கு கூட கிராமங்களில் மக்களுக்கு பிரியமான மதுபானம் கல்.
Those days and even today, one of the favorite drinks in the villages is called toddy.
இது பனைமரத்திலிருந்து வருது.
It comes from the palm tree. It is something like the Western beer, but it looks like buttermilk.
ஆனால் பார்க்க மோர் மாதிரி தெரியும். இதில்
And it can be a very mildly alcohol
மதுவுடைய வீரியம் லேசாக இருக்கலாம், இல்லை ரொம்ப வீரியமாகவும் இதை செய்ய முடியும்.
done very strongly.
இந்த இடத்துல மது ரொம்ப வீரியமாக இருந்திருக்கணும், ஏன்னா மக்கள் எல்லாம் தவழ்ந்துட்டு இருந்தாங்க.
This place must have been strong because people were crawling around.
அவர் இதை பார்த்துட்டு அந்த கல்லுக்கடைக்குள்ளே நடந்து போனார்.
So he looked at this, he walked into the toddy shop, he picked up the whole pitcher of toddy and just drank it up and just walked on, no problem.
ஒரு பானை கல்லை எடுத்து அப்படியே குடிச்சிட்டாரு. அப்புறம் தொடர்ந்து நடந்து போனார், தவழ்ந்து போகலை.
So his disciples watched him drinking
அவருடைய சீடர்கள் இப்படி அவர் குடிச்சதை பார்த்தாங்க.
and among themselves,
அவங்களுக்குள்ளேயே பேச ஆரம்பிச்சாங்க,
well, our guru is drinking.
நம்மளோட குரு குடிக்கிறாரு,
There is no need even to ask him anymore because he set the example.
அவர்கிட்ட நாம் இனி கேட்கக்கூட வேண்டியதில்லை, ஏன்னா அவர் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறாரு.
When he walks, we walk, when he eats, we eat, whatever he does, we do.
அவர் நடக்கும்போது நாம் நடக்கிறோம், our சாப்பிடும்போது நாம் சாப்பிட்றோம், அவர் என்ன செஞ்சாலும் நாம் செய்கிறோம்.
Now he drank, next village, we must
இப்போ அவர் குடித்தாரு, அடுத்த கிராமத்தில் நாம் குடிக்கணும்.
drink. They were making up their minds among themselves.
அவங்க மத்தியில் இந்த மாதிரி முடிவு செய்துட்டு இருந்தாங்க. அடுத்த கிராமம் வந்துச்சு.
So next village came, he was walking through, and there he saw a blacksmith who was doing some work with molten iron,
அந்த வழியாக அவர் நடந்து போயிட்டு இருந்தார். அங்கே ஒரு இரும்பு கொள்ளரை பார்த்தாரு. our உருக்குன இரும்பை கொண்டு வேலை செஞ்சிட்டு இருந்தார். இரும்பு உருக்கப்பட்டிருந்துச்சு.
steel melted down. He went, picked it up and drank it and walked on.
அவர் போய் அந்த உருகுன இரும்பை எடுத்து அப்படியே குடிச்சிட்டு தொடர்ந்து நடந்து போனார்.
Of course, they don't want to drink that.
சீடர்கள் நிச்சயமாக அதை குடிக்க விரும்ப மாட்டாங்க.
<laughs>
அதனால்
So, almost a superhuman
கிட்டத்தட்ட அமானுஷ்யமான மனிதராக
a phenomenon.
our காலத்தில் ஒரு அபாரமான சக்தியாக விளங்கினார். 1000 ஆண்டுகளுக்கு பிறகு இன்னும் உயிர் வாழ்கிறாரு.
After 1,000 years, he still lives. People still, a large number of people still practice,
இன்னைக்கு கூட பெரிய எண்ணிக்கையில் மக்கள் அவர் சொன்னதை பின்பற்றுறாங்க. அவர் எழுதின பாடல்களை பாடுறாங்க.
recite what he has done.
பல விதங்களில்
In many ways, well, I don't take from those traditions, but it is very much like that.
நான் அந்த பாரம்பரியங்களை பின்தொடர்றதில்லை, ஆனால் இதுவும் அந்த மாதிரி தான். அவர் Soundarya Lahari அப்படின்னு ஒன்று எழுதினார்.
He wrote something called as Soundarya Lahari.
அப்படின்னா படைப்புடைய அற்புதமான அழகை, படைப்புடைய சக்தியை,
That means eulogizing the phenomenal beauty of creation, the power and beauty of creation.
அழகையும் வர்ணித்து பாடல்கள் எழுதினார்.
So, this was done so that the worship of the feminine lives in this culture.
இதை அவர் ஏன் செய்தாருன்னா, இந்த கலாச்சாரத்தில் பெண் தன்மையை வழிபடுறது தொடரணும்னு இயற்றினார்.
When we were consecrating
நாங்கள் பைரவியை பிரதிஷ்டை செய்துட்டு இருக்கும்போது சில விஷயங்கள் நடந்துச்சு.
Bhairavi, certain things And certain people were drawn to this and they came and they attended the consecration.
சில பேர் இதை நோக்கி ஈர்க்கப்பட்டாங்க. அவங்க வந்து பிரதிஷ்டையில் கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்க என்கிட்ட வந்து, sadhguru, நீங்கள் இங்கே செய்கிறது அப்படியே சௌந்தரிய லகரியில் எழுதியிருக்குது அப்படின்னாங்க.
After that they came and said, what you are doing here is exactly what's written in the Soundarya Lahari. I said, because I never read that because
நான் அதை வாசித்ததே இல்லை, ஏன்னா எனக்கு அந்த மாதிரி நாட்டம் இல்லை. நான் செய்கிறது எல்லாம் கண்மூடி இருக்கிறது தான்.
I don't have that kind of thing. My thing is close my eyes.
ஏதோ ஒன்று உணர விரும்பினா கண்மூடி இருப்பேன்.
When I want to know something, close my eyes.
என்னால் ஏதோ ஒன்று வாசித்து உணர முடியாது.
I can't read and get something.
அப்படி செய்ய முடிஞ்சிருந்தா இந்நேரத்துக்கு நான் பேராசிரியராக இருந்திருப்பேன்.
So, the Devi, at least they say,
அதனால் தேவி பற்றி அவங்க இப்படி சொல்கிறாங்க, அப்படி இருக்கலாம்.
it should be
Soundarya Lahari வர்ணிக்கிறதுக்கு இணையாக பெண் தன்மையுடைய வழிபாடு இது எப்படி நடக்கணும் இதெல்லாம் அதே மாதிரி இருக்கிறதா சொல்கிறாங்க.
parallel to what Soundarya Lahari talks about in terms of worship of the feminine and how it should be done.
எனக்கு விவரங்கள் தெரியாது, அவங்க சொன்னது மட்டும்தான் தெரியும்.
I only know what they said. I'm that kind of a tartar.
நான் எந்த அளவுக்கு மந்தம்னா எனக்கு சொன்ன பிறகும் நான் அதை வாசிக்கலை.
Even after being told, I still did not read it. If all of you busy, read maybe one day.
நீங்கள் என்னை இவ்வளோ பிஸியாக வச்சுருக்கலன்னா ஒரு நாள் நான் உக்காந்து வாசிப்பேனோ என்னமோ. எப்படியும் அவரை நாம் இன்றைக்கி கௌரவிக்க விரும்புகிறோம்.
We wish to honor him today. Today is his birth anniversary.
இன்றைக்கி அவருடைய பிறந்த நாள்.
We bow down to him for the kind of being that he was.
அவர் மகத்தான மனிதராக இருந்ததுக்காக அவருக்கு நாம் தலை வணங்குறோம். நாம் இந்த மாதிரி மனிதர்களை இந்த பூமியில் உருவாக்கணும்.
Planet.
மனித குலம் புதியதொரு சாத்தியத்துக்கு எழுச்சி கொள்ளணும் அப்படின்னு நாம் விரும்பினா நமக்கு இந்த மாதிரி உயிர் துடிப்பு அவசியம்.
Want humanity to rise to a new possibility, we need that kind of effervescence that what the man carries is so valuable that he walks up and down this nation.
our சுமக்கிறது அவ்வளோ மதிப்பானதாக இருக்குது. அதனால் இந்த தேசத்துடைய வடக்குக்கும் தெற்குக்கும் நடந்தார். இது சின்ன தேசம் இல்லை.
I'm saying this is not a small country.
ஒரு முனையில இருந்து இன்னொரு முனை வரை 4000 Kilometre.
One end to another is 4,000 kilometers.
அதுவும் 20 ஆண்டு காலத்தில் 3 முறை வடக்கும் தெற்கும் நடந்தார், ஒரு முறை கிழக்கும் மேற்கும் நடந்தார்.
And in 20 years he walked 3 times up and down, once east and west,
இது சாதாரண விஷயம் இல்லை.
and all along producing literature.
அதுவும் நாள் முழுக்க நடந்த பிறகு
After walking an entire day, probably he sits in the night and writes these thousands of pages that he produced.
பயணம் முழுக்க அவ்வளவு இலக்கியம் இயற்றி இருக்காரு. ராத்திரி உட்கார்ந்து
Most incredible control over language and phenomenal expression of very profound wisdom
அந்த ஆயிரக்கணக்கான பக்கங்களை எழுதினாரோ என்னவோ. மொழி மேலே நம்ப முடியாத அளவு ஒரு ஆளுமை, அதோட ஆழமான ஒரு ஞானத்துடைய அபாரமான வெளிப்பாடு. அதனால நாம் அந்த மாதிரி மனிதர்களை உருவாக்கணும்.
like that.
நான் அதை ஆவலாக எதிர்நோக்கி இருக்கிறேன்.